إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, சென்ற பாடத்திலே நாங்கள் மார்க்கத்தின் படித்தரங்கள் சம்பந்தமாக பார்த்தோம். அவை மூன்று படித்தரங்கள் என்று கூறினோம். அதிலே முதல் படித்தரம் இஸ்லாம், இரண்டாவது ஈமான், மூன்றாவது இஹ்சான். அதிலே இஸ்லாம் என்ற அந்த படித்தரம் ஐந்து தூண்கள் மீது கட்டியெழுப்பப்பட்டிருக்கிறது. இஸ்லாத்திற்கு ஐந்து கடமைகள் இருக்கின்றன என்று சொன்னோம். அதிலே முதல் கடமை ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ். அல்லாஹுவை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய தூதர் என்று பார்த்தோம். இந்த ஷஹாதாவை நாங்கள் சற்று விரிவாக பார்க்க இருக்கின்றோம். இதனுடைய முதல் பகுதியை பார்ப்போம். நூலாசிரியர் இந்த ஷஹாதாவுக்குரிய ஆதாரத்தை குறிப்பிடுகின்றார். فدليل الشهادة قوله تعالى شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط لا إله إلا هو العزيز الحكيم. இந்த குர்ஆன் வசனத்திலே அல்லாஹு தஆலா என்ன சொல்கிறார் என்றால், ஷஹித் அல்லாஹ், அல்லாஹ் சாட்சி சொல்லிவிட்டான். இங்கே யார் சாட்சி சொல்கிறான்? அல்லாஹு தஆலா. உலகத்திலே அல்லாஹுவை விட பெரிய சாட்சியாளன் யாரும் கிடையாது. அல்லாஹுவே சாட்சி சொல்கிறான். எதற்கு? அன்னஹு லா இலாஹ இல்லா ஹுவ, அவனை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் கிடையாது, அவனை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை என்று அல்லாஹ் சாட்சி சொல்கிறான். எனவே தௌஹீதுக்கு அல்லாஹுவை மாத்திரம்தான் வணங்க வேண்டும், அவனை தவிர வணங்கக்கு தகுதியானவன் யாரும் இல்லை என்பதற்கு சாட்சி சொல்லக்கூடியவன் அல்லாஹ். முதலாவது இங்கே அல்லாஹு தஆலா எதற்கு சாட்சி சொல்கிறான்? உலகத்திலே சாட்சி சொல்லப்படுகின்ற விடயங்களிலே மிகப்பெரிய விடயம் இந்த தௌஹீத், அல்லாஹுவை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை என்பது, அல்லாஹுவை மாத்திரம் வணங்க வேண்டும் என்பது. இந்த ஷஹாதா தான் ஒருவர் இஸ்லாத்திற்கு வருவதற்கு காரணமாக இருக்கிறது. ஒருவர் இஸ்லாத்திலிருந்து செல்வதற்கும் இந்த ஷஹாதாவை விட்டால் அவர் இஸ்லாத்திலிருந்து சென்று விடுவார். ஒருவர் சுவர்க்கம் நுழைய வேண்டுமா, நிரந்தரமான சுவர்க்கத்தில் இருக்க வேண்டுமா, அவர் இந்த ஷஹாதாவை சொல்ல வேண்டும். ஒருவர் நிரந்தர நரகத்துக்கு போக வேண்டுமா? அவர் இந்த ஷஹாதாவை மறுத்தால் நிரந்தர நரகத்துக்கு போய்விடுவார். எனவே இந்த ஷஹாதா இஸ்லாத்துடைய அடிப்படை. இந்த ஷஹாதாவை ஏற்றுக்கொண்டால் ஒருவர் வெற்றி அடைந்து விடுவார். இந்த ஷஹாதாவுக்கு இந்த மிக முக்கியமான ஒரு விடயத்துக்கு அல்லாஹு தாலா சாட்சி சொல்கிறான். அடுத்தது யார் சாட்சி சொல்கிறார்கள்? வல் மலாயிகா, மலக்குமார்களும் சாட்சி சொல்கிறார்கள். வ உலுல் இல்ம், இன்னும் அறிவு கொடுக்கப்பட்டவர்கள், அறிவுள்ளவர்களும் சாட்சி சொல்கிறார்கள். இங்கே அறிவுள்ளவர்களுடைய மகிமை எங்களுக்கு பார்க்கலாம். அல்லாஹு தாலா தன்னுடைய தன்னோடு தன்னுடைய மலக்குமார்களோடு அறிஞர்களையும் சேர்த்திருக்கின்றார். எனவே இவர்கள் எல்லோரும் சாட்சி சொல்கிறார்கள். உறுதியாக சாட்சி என்பது உறுதியாக ஒரு விடயத்தை சொல்வதுதான் சாட்சி. ஒரு விடயத்தை உறுதியாக அறிந்து பார்த்ததை போன்று சொல்வதற்கு பேர்தான் சாட்சி. எனவே காயிமன் பில் கிஸ்த், அல்லாஹ் எப்படி சாட்சி சொல்கிறான்? நீதியை நிலைநாட்டியவனாக அல்லாஹு தாலா சாட்சி சொல்கின்றான். லா இலாஹ இல்லாஹு, அவனை தவிர வணக்கத்துக்குரிய யாரும் கிடையாது. அல் அசீசுல் ஹக்கீம், அவன் மிகைத்தவன், யாவற்றையும் மிகைத்தவன். அல் ஹக்கீம், ஞானம் மிக்கவன் என்று இந்த வசனம் சொல்கிறது. இப்போது பாருங்கள், இந்த வசனத்திலே ஷஹாதாவுக்கு ஆதாரம் இருக்கிறது. குர்ஆனிலே நிறைய இடங்களிலே அல்லாஹுவை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை, அவனை மட்டும்தான் வணங்க வேண்டும், அவனை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நிறைய ஆதாரங்கள் இருக்கிறது. இங்கே நூலாசிரியர் ஒரு ஆதாரத்தை குறிப்பிட்டிருக்கிறார். இப்போது நாங்கள் பார்ப்போம், இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவுக்குரிய அர்த்தம் என்ன. இதை நாங்கள் ஷஹாதத்துல் இஹ்லாஸ், இஹ்லாசுடைய ஷஹாதா அல்லது ஷஹாதத்து தௌஹீத், தௌஹீதுடைய சாட்சி என்று சொல்வோம், கலிமா தய்யிபா என்று சொல்லுவோம். எனவே இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த மிகப்பெரிய இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்பதை பார்ப்போம். ஏனென்றால் இந்த அர்த்தத்தை நாம் சரியாக புரியவில்லை என்றால் நாம் பெரியோர் இடத்திலே தவறுவிடுகிறோம். இதுதான் எங்களை சுவர்க்கத்துக்கு இட்டுச் செல்லக்கூடிய பெரிய முதல் அடிப்படை. இதை நாம் விளங்கவில்லை என்றால் அல்லாஹு தாலா எங்களை பாதுகாக்க வேண்டும். இதை விளங்காதவர்கள் இருக்கிறார்களா? ஆம், இருக்கிறார்கள். நிறைய பேர் இருக்கிறார்கள். முஸ்லீம்களும் இருக்கிறார்களா? முஸ்லீம்களும் இருக்கிறார்கள். எனவே இப்போது நாங்கள் இதனுடைய அர்த்தத்தை பார்ப்போம். இங்கே நூலாசிரியர் என்ன சொல்கிறார்? وَمَعْنَاهَا لَا مَعْبُودَ بِحَقٍّ إِلَّا اللَّهُ. உண்மையாக வணங்கப்படுகின்றவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. எனவே லா இலாஹ இல்லல்லாஹுக்கு என்ன அர்த்தம்?
அல்லாஹுவை தவிர இலாஹ் இல்லை என்றால், அல்லாஹுவை தவிர இலாஹ் இல்லை என்றால் உண்மையான இலாஹ் இல்லை. அல்லாஹுவை தவிர நிறைய இலாஹ்கள் வணங்கப்படுகின்றவர்கள் இருக்கிறார்கள். கல்லுகள் வணங்கப்படுகின்றன, மண் வணங்கப்படுகிறது, மிரு சில மிருகங்கள் வணங்கப்படுகின்றன, மரங்கள் வணங்கப்படுகின்றன, சூரியன், சந்திரன் இவைகளை எல்லாம் வணங்குகின்றவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இந்த இவைகள் வணங்கப்படுகின்றவையாக இருந்தாலும் இவைகள் உண்மையான வணங்கப்படுகின்றவையாக இல்லை, பாத்திலானவைகள். எனவே உண்மையாக வணங்கப்படுகின்றவன் அல்லாஹு தவிர வேறு யாரும் இல்லை என்பதைத்தான் இந்த வார்த்தை சொல்கிறது. எனவே லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர வணக்கத்துக்குரியவன் இல்லை என்றால் அல்லாஹுவை தவிர உண்மையாக வணங்கப்படுகின்றவன் இல்லை. இங்கே ஒவ்வொரு சொல்லாக நாங்கள் பார்ப்போம். லா என்றால் இல்லை என்று அர்த்தம். இலா என்றால் வணங்கப்படுகின்றவன் என்பதுதான் இலாஹ் என்ற சொல்லுக்குரிய நேரடியான அர்த்தம். இலாஹ் என்ற சொல் அரபு மொழியிலே என்ன அர்த்தத்துக்கு வருகிறது என்றால் மஅபூத், வணங்கப்படுகின்றவன். அபத என்றால் வணங்கினான், மஅபூத் என்றால் வணங்கப்படுகின்றது அல்லது வணங்கப்படுகின்ற ஒன்று அல்லது வணங்கப்படுகின்றவன். சரி, இலாஹ் என்ற சொல்லுக்கும் அதே அர்த்தம் தான். இலாஹ் என்ற சொல்லுடைய மூலச்சொல், அதாவது அதனுடைய இறந்த கால சொல் அலஹ ய லஹு. அலஹ என்றால் அபத, அலஹ என்றாலும் வணங்கினான், அபத என்றாலும் வணங்கினான். எனவே இலாஹ் என்பதற்கு என்ன அர்த்தம் என்றால் மஅலூஹ், இஸ்மு மஃஊல் என்று சொல்வார்கள், அதாவது வணங்கப்படுகின்றவன். இலாஹ் என்ற சொல் போன்று அரபு மொழியிலே பல சொற்கள் இருக்கிறது. இலாஹ் என்பது அரபு தெரிந்தவர்களுக்கு தெரியும், ஃபிஆல் என்ற வசனிலே இருக்கிறது. ஃபிஆல், இலாஹ், ஃபிஆல். எனவே இந்த வசனிலே வேறு சொற்களை நாங்கள் சொல்லலாம். உதாரணமாக கிதாப், கிதாப் என்றால் அர்த்தம் மக்தூப், எழுதப்பட்டதுக்கு கிதாப் என்று சொல்வார்கள். அதே போன்று ஃபிராஷ், விரி விரிக்கப்படுகின்றது, விரிப்புக்கு விரிக்கப்படுகின்றதற்கு இஸ்மஃபூல், மஃப்ரூஷுக்கு என்று சொல்வார்கள் ஃபிராஷ். அதே மாதிரி மஅலூஹுக்கு என்று சொல்வார்கள் இலாஹ், வணங்கப்படுகின்றவன். இலாஹ் என்றால் வணங்கப்படுகின்றவன். எனவே லா இலாஹ, வணங்கப்படுகின்றவன் இல்லை, இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர. இங்கே டிரெக்ட் அர்த்தம் என்ன என்றால் அல்லாஹுவை தவிர வணங்கப்படுகின்றவன் இல்லை என்றால் என்ன அர்த்தம் என்றால் அல்லாஹுவை தவிர உண்மையாக வணங்கப்படுகின்றவன் இல்லை. உண்மையாக வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹ் மட்டும்தான். நிறைய விடயங்கள் வணங்கப்படுகின்றன, நிறைய விடயங்கள் வணங்கப்படுகின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தை எந்த சமூகத்துக்கு சொன்னார்களோ அவர்கள் அல்லாஹ் அல்லாமல் பல பேரை வணங்கி கொண்டிருந்தார்கள். அந்த சமூகத்துக்குத்தான் நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இலாஹ் ஒருவன் தான், நீங்கள் வணங்குகின்ற அனைத்தும் இலாஹ் அல்ல என்று சொன்னார்கள். அதனால் தான் அவர்கள் கேட்டார்கள், அஜஅலல் ஆலிஹத இலாஹன் வாஹிதா இன்ன ஹாதா லஷைஉன் உஜாப். இந்த முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல இலாஹுகளை வணங்கப்படுகின்றவர்களை இவர் ஒரு இலாகாக மாற்றிவிட்டாரா? இது ஒரு ஆச்சரியமான விஷயம் என்று சொன்னார்கள். ஏன் அவர் சொன்னார்கள் என்றால், அவர்கள் பல பேரை வணங்கி கொண்டிருந்தார்கள். இஸ்லாம் என்ன சொன்னதென்றால், இல்லை, வணக்கத்துக்குரியவன் ஒருவன் மட்டும்தான். எனவே லா இலாஹ இல்லல்லா என்பதற்குரிய அர்த்தம் அல்லாஹுவை தவிர வணக்கத்துக்கு உண்மையாக வணங்கப்படுகின்றவன் வேறு யாரும் இல்லை. இதைத்தான் குர்ஆனிலே பல ஆயத்துக்கள் எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது, பல வசனங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. எல்லா நபிமார்களும் இதைத்தான் தங்களுடைய சமுதாயத்துக்கு முதல் முதலாக சொன்னார்கள் என்று குர்ஆன் சொல்கிறது. இந்த லா இலாஹ இல்லல்லாஹுவை இவ்வாறு தான் நபி தோழர்களும் விளங்கினார்கள். அத்வைதம் என்று சொல்லக்கூடிய ஒரு கொள்கை இருக்கிறது. இந்த அத்வைதிகள் எப்படி இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் விளங்குவார்கள் என்றால், வணங்கப்படுகின்ற எல்லாமே அல்லாஹ் தான் என்று சொல்வார்கள். அதாவது இந்த வசனத்தை எப்படி புரிந்து கொள்வார்கள் என்றால், லா இலாஹ வணங்கப்படுகின்றவன் இல்லை, இல்லல்லாஹ் அல்லாஹ்வை தவிர. எனவே வணங்கப்படுகின்ற அனைத்துமே அல்லாஹ் என்று சொல்வார்கள். சிலையாக இருந்தாலும் அதுவும் அல்லாஹ் என்று சொல்வார்கள். அதே போன்று ஒருவர் மாட்டை வணங்கினால் அதுவும் அல்லாஹ் என்று சொல்வார்கள். மரத்தை வணங்கினால் அதுவும் அல்லாஹ் என்று, எல்லாமே அல்லாஹ் என்று சொல்வார்கள். எனவே இது அத்வைதிகளுடைய வழிகேடான மிக மோசமான நரக படுகொலியிலே தள்ளக்கூடிய கொள்கை. ஆனால் அவர்களும் முஸ்லீம்கள் என்ற பெயரிலேயும் அப்படியான அத்வைதம் சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். எனவே இது லா இலாஹ இல்லல்லாஹ் தவறாக விளங்கியிருக்கிறார்கள். இதுக்கு காரணம், இஸ்லாத்தை நாங்கள் எவ்வாறு விளங்க வேண்டும் என்றால் நபி தோழர்கள் விளங்கிய அடிப்படையிலே விளங்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சமுதாயத்துக்கு இதை சொன்ன பொழுது நபி தோழர்கள் எவ்வாறு ஈமான் கொண்டார்களோ அவ்வாறு தான் நாங்கள் ஈமான் கொள்ள வேண்டும் என்று எங்களுக்கு குர்ஆன் சொல்கிறது. எனவே அவர்கள் நபி தோழர்கள் இவர்கள் விளங்குவது போன்று விளக்கத்தை அவர்கள் விளங்கவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு விளங்கப்படுத்தவும் இல்லை. குர்ஆனிலே திட்ட தெளிவான ஏராளமான ஆதாரங்கள் அவர்களுடைய விளக்கம் பிழையானது என்பதற்கு இருக்கிறது. எனவே இப்போது நாங்கள் என்ன வருவோம் என்றால், இந்த லா இலாஹ இல்லல்லாஹுக்கு அர்த்தம் என்னவென்றால் உண்மையாக வணங்கப்படுகின்றவன், வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹுவை தவிர. எங்களுடைய தமிழிலே நாங்கள் சிறுவயதிலிருந்தே லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதற்கு என்ன அர்த்தம் சொல்கிறோம் என்றால், வணக்கத்திற்குரிய நாயன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. இது சரியான அர்த்தம். வணக்கத்துக்குரியவன் என்றால் வணக்கத்துக்கு தகுதியானவன், தகுதியாக உண்மையாக வணங்கப்படுகின்றவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. எனவே இப்போது நாங்கள் பார்ப்போம், இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற இந்த சொல்லிலே இரண்டு பகுதிகள் இருக்கின்றன. இரண்டு பகுதிகள் இருக்கின்றன. முதல் பகுதி லா இலாஹ, இலாஹ் இல்லை. இரண்டாவது பகுதி இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர. இங்கே இரண்டு விஷயம் பேசப்படுகிறது. ஒன்று என்ன என்றால் மறுப்பு. ஒரு விஷயம் மறுக்கப்படுகிறது. என்ன மறுக்கப்படுகிறது? அல்லாஹுவை தவிர வணங்கப்படுகின்ற எந்த ஒன்றும் கிடையாது, அவைகள் உண்மையாக வணங்கப்படுகின்றவை அல்ல என்பதை எது சொல்கிறது? லா இலாஹ. எல்லா அனைத்துமே லா இலாஹ என்று சொல்லும் பொழுது எந்த ஒன்றும் கிடையாது என்பது அதனுடைய அர்த்தம். அரபு மொழி தெரிந்தவர்களுக்கு தெரியும். எனவே லா இலாஹ என்றால் அல்லாஹுவை வணங்கப்படுகின்ற எந்த கடவுளும் கிடையாது. அவைகள் வணங்கப்படுகின்ற எந்த ஒரு மஅபூதும் உண்மையாக வணங்கப்படுகின்ற எந்த ஒரு மஅபூதும் இல்லை என்று சொல்லிவிட்டு இல்லல்லாஹ். இரண்டாவது பகுதி என்ன? அந்த இடத்திலே ஒரு விஷயம் நிலைநாட்டப்படுகிறது. முதலாவது பகுதி இல்லை என்று சொல்கிறது, இன்னொரு பகுதி இருக்கிறது என்று சொல்கிறது. என்ன இருக்கிறது? அல்லாஹுவை தவிர. எனவே அல்லாஹ் மட்டும்தான் வணங்கப்பட வேண்டியவன். எனவே இந்த ரெண்டு ஏன் கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்றால், இவ்வாறான வார்த்தை பிரயோகம் அரபு மொழியிலே பயன்படுத்தப்பட்டால் என்ன அர்த்தம் என்றால் ஹசுர் என்று சொல்வார்கள். அதாவது ஒரு விடயத்தை வரையறுத்து செல்வது. அல்லாஹுவை தவிர வேறு எந்த ஒன்றும் வணங்கப்படுகின்ற எந்த ஒன்றும் உண்மையான கடவுள் இல்லை என்று வரையறுக்கப்பட்டிருக்கிறது. இங்கே அல்லாஹு தாலாவை வணங்கினால் மாத்திரம் போதாது. அல்லாஹ் இலாஹ், அல்லாஹ் தான் வணக்கத்துக்குரியவன் என்று அல்லாஹ் வணக்கத்துக்குரியவன் என்று சொன்னால் போதாது. அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவர் வேறு யாரும் இல்லை என்றும் சொல்ல வேண்டும். எனவே இந்த இரண்டு விடயங்களையும் உள்ளடக்கினால்தான் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வை ஒருவர் புரிந்து கொள்வார். ஒருவர் அல்லாஹு தாலாவை நான் வணங்குகிறேன், அவன் வணக்கத்துக்குரியவன் இவ்வாறு சொன்னால் போதாது. அல்லாஹுவை மாத்திரம்தான் வணங்க வேண்டும் என்று சொல்ல வேண்டும். அதனால் தான் இரண்டும் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அல்லாஹுவை தவிர வணக்கத்திற்கு தகுதியானவன் யாரும் இல்லை. முதலாவதே லா இலாஹ, வணக்கத்துக்கு தகுதியான எவருமே இல்லை, இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர. எனவே மறுக்கவும் ஒரு மறுப்பும் இருக்கிறது, ஒரு ஒரு விஷயத்தை நிலைநாட்டுவதும் இருப்பதாக சொல்வதும் இருக்கிறது. எனவே இரண்டும் அடங்கினால்தான் அவர் லா இலாஹ இல்லல்லாஹ் சரியாக ஏற்றுக்கொண்டதாக அமையும். எனவே லா இலாஹ இல்லல்லாஹ்க்கு என்ன சொல்வார்கள்? இரண்டு ருக்குன்கள் இருக்கின்றன, இரண்டு பகுதிகள் இருக்கின்றன. அதிலே முதல் பகுதி என்ன? லா இலாஹ, அல்லாஹுவை தவிர உள்ள எந்த கடவுளும் உண்மையாக வணங்கப்படுபவை அல்ல என்பது பகுதி. இரண்டாவது பகுதி அல்லாஹ் மாத்திரம்தான் உறுதியாக வணங்கப்படுகின்றவன் என்கின்ற பகுதி, அவன் தான் வணங்கப்பட வேண்டியவன். எனவே இந்த வசனம் எங்களுக்கு என்ன சொல்கிறது என்றால், வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹு தாலா மாத்திரம்தான். இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய சமுதாயத்துக்கு முதல் முதலாக சொன்னார்கள். அவர்கள் அல்லாஹு தாலாவை மறுக்கவில்லை. மக்காவிலே இருந்த முஷ்ரிக்குகள் அல்லாஹு தாலா இல்லை என்று ஒரு நாளும் சொல்லவில்லை. வல இன் சஅல்தஹும் மன் ஹலகஸ் ஸமாவாதி வல் அர்த் லயகூலுன்ன அல்லாஹ். அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்கிறான், நபியே நீங்கள் அவர்களிடத்திலே வானங்களையும் பூமியை யார் படைத்தான் என்று கேட்டால் அவர்கள் என்ன சொல்வார்கள்? அல்லாஹ் தான் படைத்தான் என்று சொல்வார்கள். மழை இறக்குவன் அல்லாஹ், ரிஸ்க் தரக்கூடியவன் அல்லாஹ் என்றுதான் அந்த மக்காவிலே இருந்த முஷ்ரிக்குகளும் நம்பியிருந்தார்கள். அவர்கள் ஏன் எதிலே அவர்கள் முரண்பட்டார்கள் நபி அவர்களுக்கு? இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்விலே முரண்பட்டார்கள். ஏனென்றால் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தைக்குரிய அர்த்தம் அவர்கள் சரியாக புரிந்தார்கள். அவர்களுடைய அரபு மொழியிலே அது இருக்கிறது. அதில் அர்த்தம் என்ன சொல்கிறது? நீ வணக்கத்திலே அல்லாஹோடு வேறு யாரையும் இணைக்க கூடாது, அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்க வேண்டும். எவ்வாறு அல்லாஹ் மட்டும்தான் உன்னை படைத்தான் என்று நம்புகிறாயோ, அல்லாஹ் தான் உனக்கு ரிஸ்க் தருகிறான், அல்லாஹ் தான் இந்த உலகத்தை பரிபாலிக்கிறான், மழை இறக்குகிறான், இந்த வானம் பூமியெல்லாம் படைத்தான் என்று நீ ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் எதையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
அல்லாஹ்வை மாத்திரம்தான் வணங்கவும் வேண்டும் என்பதையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ருபூபியாவை ஏற்றுக்கொள்வதை போன்று உலூஹியாவையும் வணக்கத்தையும் அல்லாஹ்வுக்கு மாத்திரம்தான் செலுத்த வேண்டும். உன்னை படைத்தவன் தான் வணக்கத்துக்கும் தகுதியானவன், உனக்கு ரிஸ்க் தருகின்றவன் தான் வணக்கத்துக்கு வணங்கப்படுவதற்கும் தகுதியானவன், உனக்கு உன்னை பரிபாலிக்கின்றவன் தான் வணங்கப்படுவதற்கும் தகுதியானவன். அவன் தன்னை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்று அவன் சொல்லியிருக்கிறான். எனவே அவனை தவிர நீங்கள் யாரையும் வணங்கக்கூடாது என்று சொன்னதனால் தான் அவர்கள் இதை ஆச்சரியமாக பார்த்தார். இல்லை, நாங்கள் அல்லாஹ்வையும் வணங்குவோம், அல்லாஹ் அல்லாத அல்லாஹுக்கு நெருக்கமானவர்களையும் வணங்குவோம் என்று அவர்கள் பிடிவாதமாக இருந்தார்கள். எனவே ஆட்சி அதிகாரத்திலே முழு அதிகாரம் உலகத்துடைய செயல்பாட்டுடைய அதிகாரம் அல்லாஹ்வுக்கு இருப்பதை போன்று அதில் அவன் தனித்தவன் என்பதை நீங்கள் நம்புவதை போன்று வணக்கத்திலும் அவன் தனித்தவன் என்று நீங்கள் நம்ப வேண்டும். இதைத்தான் அவர்கள் என்ன செய்தார்கள்? இல்லை, அவர் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அல்லாஹ்வை வணங்குவோம், அல்லாஹ் அல்லாஹ்வர்களையும் வணங்குவோம், அல்லாஹ் தான் உண்மையிலே படைத்து பரிபாலிக்கக்கூடியவன், அவனை நெருங்குவதற்காக வேண்டி நாங்கள் எங்களுக்கு சிபாரிசு செய்வதற்காக வேண்டி அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவர்களிடத்திலே நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம், வணக்கங்கள் செய்கிறோம், நேர்ச்சை செய்கிறோம் என்று சொன்னார்கள். எனவே இந்த விடயத்தை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.